பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆண்டிப்பட்டி அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள அரசு கலைக்கல்லூரி கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வந்த கல்லூரி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசு கலைக்கல்லூரியாக மாற்றப்பட்டது. இங்கு தற்போது ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். முதல்வர் உட்பட நிரந்தர விரிவுரையாளராக நான்கு பேர்கள் மட்டுமே பணியில் உள்ள நிலையில் எஞ்சியுள்ள நாற்பது விரிவுரையாளர்கள் கௌரவ விரிவுரையாளராக மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் கழகம் சார்பில் ஆண்டிப்பட்டி சங்க துணைத் தலைவர் பழனிசாமி, பொருளாளர் ஆனந்தன், துணைத் தலைவர் அழகர்சாமி ஆகியோர் முன்னிலையில் விரிவுரையாளர்கள் வாயில் முழுக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரியும், நீதிமன்ற உத்தரவுப்படி யுசிஜி நிர்ணயித்துள்ள ஊதியத்தை உடனடியாக வழங்கக் கோரியும், மேலும் பல்கலைக்கழகத்தின் மூலம் ஊதியம் வாங்கும் ஆசிரியர்களுக்கு கருவூலம் மூலம் சம்பளம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் போராட்டத்தில் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் நிலுவையில் உள்ள ஏப்ரல் மாத ஊதியத்தை உடனடியாக வழங்க வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
பணி நிரந்தரம் செய்திடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, கௌரவ விரிவுரையாளர்களை.